மதுர மணிக்குறவர் திரைப்பட இயக்குனரோட நேர்காணல் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அந்த மணிக்குறவர் படத்தை பார்க்கறதுக்கு குறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு குரூப்பே ஏவிஎம் ஜி தியேட்டரில் பிரிவு பார்க்க எப்படி வந்தாங்க, யாரை போய் பார்த்து அங்கே படத்தை நேராக பார்க்க வந்தாங்கங்கிறத இயக்குனர் சொல்கிறத நீங்களே கேளுங்க. இயக்குனருடனான அந்த நேர்காணல் தொடர்கிறது. ரைட் ரைட்.
தயாரிப்பாளர் சங்கத்துல போய் தகராறு பண்ணிட்டு ஏவி ஸ்டுடியோல வந்து என்னை பார்த்தாங்க.
ஓ ஓ ஓ ம்
பார்த்துட்டு படம் பார்த்தாங்க.
ஓ ஓ நரிக்குறவர்கள் சமுதாயமே வந்து பிரிவு பார்த்தாங்களா சார்?
படம் பார்த்துட்டு ஒன்றும் த தப்பு இல்லை சார். படம் பார்த்தாங்க. ஆமா பார்த்தாங்க சார்.
இப்ப ரீசெண்டா போயிட்டு இருக்கிற இன்னொரு ஹாட் நியூஸும் உங்க படத்தோட சம்பந்தப்படுது. என்னன்னா, ஒரு ரெண்டு இடத்துல நரிக்குறவர்கள் வந்து படம் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க தியேட்டர்ல.
ஆ
தியேட்டர்ல உள்ள விடலையாம், பேப்பர்ல வந்துச்சு.
இல்லை இல்லை
அது வந்து பாலிமர்னு நினைக்கிறேன். பாலிமர் டிவியில கூட, நீ பாலிமர்ல தான் உண்மையை சிலது போடுறாங்க.
பாலிமர் டிவியில். ஆமாம் ஆமாம்
அதுல நியூஸா பார்த்தேன் நான். நரிக்குறவர்கள் என்ன, அவர்களும் மனித சமுதாயம் தானே, அவங்கள உள்ள விடலைன்னு சொல்லி. ஆனா நீங்க வந்து அதாவது சக ஊழியர்கள் கூட வேலை செஞ்ச லைட் மேனு மற்ற டெக்னீஷியனே வந்து பிரிவு பார்க்கறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. பிரிவு பார்க்கறதுங்கிறது முக்கியமான டெக்னீஷியன் மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனா நீங்க பிரிவியூக்கு நரிக்குறவர்களே கூட்டு போய் காமிச்சிருக்கீங்க.
ஆமாம், ஐம்பது பேர் ஏவிஎம் ஜி தியேட்டர்ல சார், டப்பிங் தியேட்டர்ல உட்கார வச்சு படம் பார்த்துட்டு அவங்களுக்கு டிஃபன் சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சேன்.
ஏவிஎம் ஜி தியேட்டர்ல பார்த்துருக்காங்கன்னா மிகப்பெரிய விஷயம் சார். ம் அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்துக்காக, மனித மாண்புக்காகவே உங்களை ஆண்டவன் ரொம்ப நல்லா வச்சிருப்பார் சார்.
அதை ரொம்ப பாராட்டினாங்க சார் அவங்க.
அதான் அந்த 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 சமுதாயமும் உங்களை பாராட்டும்.
ஆமா,
கேட்கிற எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க பிரிவுல வந்து நண்பர்களை கூட கூப்பிட மாட்டாங்க.
இன்னைக்கு தொடர்புல இருக்காங்க மணிக்குறவர்.
ஓ, இன்னைக்கும் தொடர்புல இருக்காங்க sir. Very good, very good. ரொம்ப பெரிய நல்ல விஷயம் சார் உங்க ரெண்டு படத்துலையும்.
அந்த தலைவருடைய பொண்ணு கூட காலேஜில் படிக்கிறாங்க.
ஓ, யாருடைய தலைவர்?
அந்த மணிக்குறவர் ஒரு தலைவர் மதுரையில, அவங்க கூட ரொம்ப பாராட்டினாங்க.
ஓஹோ. ஓ, இந்த மணிக்குறவர்னா என்ன அர்த்தம்? குறவர் வேற, மணிக்குறவர் வேறயா?
இல்ல சார், மதுரையில மணிக்குறவர் ஒருத்தர் அந்த காலத்துல இருந்தாரு.
ஓஹோ,
அவரு உண்மை சம்பவம்.
அதாவது குறவர் குறவர் வம்சத்தை சேர்ந்தவங்களா இல்லையா?
அவர் சேர்ந்த குறவர் வம்சத்தை சேர்ந்தவர் மணிக்குறவர்னு ஒருத்தர் இருந்தாரு.
அது இல்ல, நான் எனக்கு என்ன டவுட்னா, எனக்கு இருக்கிற டவுட்டு ஆடியன்ஸுக்கும் வரும். குறவருங்கிறதுலயே இப்போ மணிக்குறவர்னு ஒண்ணு தனியா இருக்கா?
இல்ல இல்ல, மணிக்குறவர்னு ஒரு ஜாதி.
ஒரே ஒரே சமுதாயம் தான்.
ஏன்னா அந்த சமுதாயம்.
குறவருங்கிறது மணிக்குறவர் தான். ஆ ரைட்டு.
ஆமா, அந்த மணிக்குறவர்னு ஒருத்தர் வாழ்ந்தார், பிரபலமான இருந்தாரு.
ஓ,
அவர் வந்து இப்ப இந்த இவரு கார்த்திக் நடிச்சார்ல ஒரு படம் பருத்தி வீரன்.
கார்த்திக் பருத்தி ராமா.
அந்த பருத்தி வீரன் மணி மதுரை மணிக்குறவர்கிட்ட வேலை பார்த்தாரு.
ஓஹோ, சரி சரி சரி.
அந்த காலத்துல வேலை பார்த்தவர் அவர் வேலை பார்த்தாரு.
பருத்தி வீரன் அவர்கிட்ட வேலை பார்த்தாரா? ஓ,
அவர் அங்கிருந்து இது என்ன,
அப்ப மணிக்குறவருங்கிறது பணக்காரரா இருந்திருக்காரு.
ஆமா, அவராச்சும் அவரு ஒரு அடிதடி
ஓ, ஒரு அடிதடி அந்த மாதிரி ஒரு ஒரு தலைக்கட்டு மாதிரி இருந்திருக்காரு.
தலைக்கட்டு மாதிரி நல்ல மனிதர்,
அவர்கிட்ட பருத்தி வீரன் அடியாளா இருந்திருக்காரு.
அடியாள் இருந்திருக்காரு. அப்புறம் ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் விலகிருக்காங்க.
இயக்குனர் ராஜரிஷி சார், சூப்பர் சார், ரொம்ப சூப்பர். உங்களுடைய ஒரு படத்தை பத்தி பேசும்போது பல பரபரப்பான விஷயங்களை சொல்றீங்க. முதல்ல இளையராஜா, அடுத்தது அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஹைதராபாத்ல ஓவைசி எதிர்த்து நின்ன பிஜேபி கேண்டிடேட் மாதவி லதா, மூணாவது ஒரு நரிக்குறவர் சமுதாயத்தையே பிரிவு கூட்டிட்டு போய் காமிச்சது, நாலாவதா பயங்கரமா பரபரப்பா ஓடுன கிராமிய படம் பருத்தி வீரன். அதாவது அது இயக்குனர், அந்த இயக்குனர் கூட இப்ப ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டி பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்காரு. அந்த படம் தானே, அந்த பருத்தி வீரனை தானே சொல்றீங்க?
ஆமா சார், அவரு
அந்த பருத்தி வீரன் தான் வந்து மதுரை மணிக்குறவர்கிட்ட நண்பரா இருந்தார்.
மதுரை மணிக்குறவர் நண்பரா இருந்தார். ஆமா சார்.
அப்புறம் தான் அவர் விலகி போயிட்டாரு.
ஆமா சார்.
ஓ, அப்போ பருத்தி வீரனுடைய கதையை இவ்வளவு நல்லா இருந்து இவ்வளவு சூப்பரா ஓடி இருக்கு அப்படின்னா அவருக்கு குரு மாதிரி இருந்த ஒரு மனிதர் வந்து மதுரை மணிக்குறவர். அப்ப அவருடைய கதையில நிறைய சுவாரஸ்யமான அம்சங்கள்லாம் இருந்திருக்குமே.
அவர் அவர் நடந்த சம்பவத்தை படமாக்கியிருக்கார் சார், வேற ஒன்றும் இல்லை.
ஆ, சொல்லுங்க. அதான் நடந்த சம்பவங்கள் ரொம்ப அருமையான சம்பவமா இருந்திருக்குமே.
நான் சம்பவத்தை படமாக்கி
அதுல எதுவும் நீங்க வந்து பூச்செல்லாம் வெள்ளி பூச்சி, இந்த பூச்சி, தங்க பூச்சி எல்லாம் எதுவும் பூச்சி இல்லையா?
பூசியிருக்கேன் சார்.
எப்படி பூசுனீங்க?
இல்ல சார், இது வந்து டபுள் ஆக்ஷன், மதுரை மணிக்ககுறவர் டபுள் ஆக்ஷன் கதை, ரெட்டை டபுள் ஆக்ஷன் குழந்தை.
ஓ, ஓகே.
அதை வந்து வந்து ஒருத்தர் வந்து மதுரை மணிக்குறவரை வந்து மூணு பேர் சேர்ந்து கொலை பண்றாங்க.
யார் சார்?
அதாவது பருத்தி வீரன்ல நடிச்ச சரவணன், சுமன், படத்தினுடைய ப்ரொடியூசர், மூணு பேரும் சேர்ந்து மூணு வில்லன் படத்துல இவங்க மூணு பேரும் சேர்ந்து பருத்தி இது மதுரை மணிக்குறவரை கொலை பண்ணிடுறாங்க.
ஓகே. ஓ. ஆ. ஓஹோ.
அதை கண்டுபிடிக்கிறதுக்காக கற்பனை கலந்த இந்த காலகட்டத்துல கற்பனைக்காக இன்னொரு டபுள் ஆக்ஷன் கதை இது, ஒரு கதையை கற்பனையில சொல்லி அவர் வந்து இந்த மூணு பேரையும் கொலை பண்ணவங்கள பழி வாங்குறாரு.
ம். ஆமா ஆமா.
இதுதான் சார் மேட்ரு.
அதாவது அவருடைய தம்பி.
தம்பி
ஆ, ரெண்டு ரெண்டு ஆக்ஷனுமே வந்து இவரு தான், ஹரிகுமார் தான்.
ஹரிக்குமார் தான்.
ஸோ மதுரை மணிக்குறவரா வந்து ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஹரிகுமார அவருடைய கூட்டாளிகள் மூணு பேர் கொலை பண்றாங்க.
ஆமா
அதை கண்டுபிடிக்க வந்து அதே ஹரிகுமார் அவருடைய தம்பி தம்பியா வந்து கண்டுபிடிக்கிறார். இதுதான் கதை இல்லையா?
ஆமா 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 சார்.
ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பூசல நீங்க நிறையவே இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி, அதான் அதான் நிறையவே பூசிருக்கீங்க.
நிறைய கற்பனையில பூசியிருக்கேன் சார்.
நிறைய அஞ்சாறு அஞ்சாறு உலகத்தை பூசிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா
ஒரு படம் நல்லா தான் இருந்திருக்கும். அதான் கொரோனான்னு சொல்லிட்டீங்களே, அதுக்கு மேல அதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
ஆமா ஆமா.
Okay sir.
அப்புறம் அவங்க தேனியெல்லாம் போனோம் சார். தேனி, குரங்கணி இங்கெல்லாம் சாங் எடுத்தாங்க.
ஓ ஓ
மாதவில தான் ஹரிக்குமார் சாங் எடுத்தான்.
ஓ
அப்புறம் மதுரையில எடுத்தான்.
ஓ
மதுரையில வந்து அந்த இதுல பாகநேரியில ஒரு சாங் எடுத்தான், திருவிழா சாங்கு.
ஓ ஓ ஓ
அப்போ வந்து ராதாதேவி, கௌசல்யா, நடிகை கௌசல்யா, ஏ கே சுந்தர் இவங்கெல்லாம் நடிச்சாங்க.
ஓகே
பைட் சீன் அதெல்லாம் நடிச்சாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி சீன்லாம் நடிச்சாங்க சார். எடுத்தான். படம் வந்து நல்லா போச்சு. ப்ரொடியூசருக்கு லாபம்.
ஓ ஓ.
அடுத்து நாம அடுத்த படம் ரெடி ஆகிட்டு இருக்கு சார்.
மதுரை மணிக்குறவர் நல்ல வாட்ட சட்டமாக தான் இருக்கார் பாருங்க. இவர் மதுரையில் வாழ்ந்திருக்காரு, திடீர் நகரில்.
இந்த குறவர் சமுதாயம் குறவர்னு சொ வெளிப்படையாக தங்களை காட்டிக்கிட்டாலே திருட்டு பட்டம் கட்டிடுவாங்கன்னு சமுதாயத்துக்கு பயந்து இருந்த அந்த குறவர் சமுதாயத்துக்கு மத்தியில் தன்னை மணிக்குறவர்னு தைரியமாக தான் பேரை சொல்லிக்கிட்டு உலா வந்த ஒரு மனிதன். அடிதடிக்கு பேர் போனவர், குஸ்திலெல்லாம் நம்பர் ஒன் இவர். அதனால் நிறைய பெண்கள் இவரை காதலிச்சாங்க. சொல்லப்போனால் இவரை உயிர் இழந்ததும் அந்த பெண்கள் விஷயத்தில் தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவருக்கு பதினாறு வயசு இருக்கும்போது அந்த மாவட்டத்தில் நடந்த மிகப்பெரிய குத்து சண்டையில் பெரிய வீரர்களெல்லாம் வீழ்த்தி கடைசியில் பட்டம் வாங்கினார். அப்போ அந்த மாவட்டமே இவரை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சது. ஒரு பெரிய ஆளானார். அந்த காலகட்டத்தில் அரசாங்க பஸ்ஸெல்லாம் ஓடுறதில்ல, டிவிஎஸ் பஸ்ஸுன்னா ரொம்ப அந்த காலத்தில் ஃபேமஸ். அவ்வளோ அந்த டிவிஎஸ் பஸ்ஸை அவ்வளோ மதித்தாங்க, நேரத்துக்கு கரெக்டாக வரும்னு சொல்லி. அதேமாதிரி டிவிஎஸ் ஊழியர்கள்னால் அரசாங்க ஊழியர்களை விட மதிப்பு மிக்கவர்களாக இருந்த காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தில் இவர் அன் ஆசையாக வளர்த்த ஒரு பன்னிக்குட்டியை ஒரு டிவிஎஸ் பஸ்ஸு வந்து அடித்து அது இறந்துருது. அதை தட்டி கேட்கறதுக்காக அந்த டிரைவர்கிட்ட வந்து இவர் பேசும் பொழுது அவர் கொஞ்சம் எடக்கா பேசிடுறார். பன்னிக்குட்டி என்ன, மனுஷன் வந்தாலும் இதே கதிதாங்கும்போது கோவப்பட்டு மணிக்குறவர் அவரை வெட்டி அங்கேயே சாச்சிடுறாரு. அன்னையிலிருந்து மணிக்குறவர் வந்து சண்டியராக அங்கே அறியப்படுறாரு. காவல்துறையும் இவரை பார்த்து பயப்பட ஆரம்பிக்குது. அப்படி ஆரம்பித்த வாழ்க்கை தான் மணிக்குறவரோட வாழ்க்கை. நிறைய குத்து சண்டையில் பேர் வாங்கினவர் இவர். ஆனால் இதனால் ஆள் பார்க்குறதுக்கு நல்ல வாட்ட சாட்டமாக வீரனாக பெரிய பேரோடு இருக்கிறதுனால நிறைய பெண் காதலிகள் இவருக்கு. இவர் கல்யாணமும் பண்ணிக்கிட்டார். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இவருக்கு நிறைய பெண் காதலிகள். அதில் தான் ஒரு பெண் விஷயத்தில் சம்மந்தப்பட்ட ஒரு மூன்று பேர் சேர்ந்து இவருடைய சொந்தக்காரர்கள் தான் இவரை கொலை பண்ணிடுறாங்க. இதுதான் நடந்த விஷயம். ஆனால் இந்த விஷயத்தை சினிமாவை அப்படியே பண்ணால் அது வந்து அந்த அளவு அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக இந்த மதுரை மணிக்குறவரில் வந்து மூணு பேர் சொந்தக்காரங்க இவரை கொன்னுடுறாங்க. இவர் அடிதடியில் ஃபேமஸாக இருக்கார். அதெல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கதையை மாற்றி பண்ணியிருக்காங்க. பருத்தி வீரனும் மணிக்குறவர் வாழ்ந்த சமகாலத்தில் வாழ்ந்த வீரன் தான். இவன் அடிதடி எல்லாம் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. பருத்தி வீரன் படத்தில் கேரக்டர் கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கேரக்டர் தான், ஒரே ஏரியாவில் வாழ்ந்தவங்க தான், சமகாலத்தில் வாழ்ந்தவங்க தான். ஆனால் மணிக்குறவர் கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம்தான் அவருடைய கதையில் வந்து கொஞ்சம் வித்தியாசமான விஷயங்கள்லாம் நடந்தது. அதில் சம்மந்தப்பட்டவர் தான் பருத்தி வீரன். அது என்னன்னா, மணிக்குறவர் பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் ஓவரா போனதுனால கொலை செய்யப்பட்டார்னு சொன்னோம். அவரை யார் கொலை பண்ணாங்களோ அந்த கொலை பண்ணவங்களை தீர்த்து கட்டுறவங்களுக்கு, அந்த தீர்த்து கட்டுற வாலிபன் ஆண்மகன் எந்த பிரிவை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, மணிக்குறவர் இறந்து போய் விதவையாக இருக்கிற என்னுடைய மருமகளுக்கு நான் கட்டி வைக்கிறேன்னு சொல்லி மணிக்குறவருடைய தாய் பூரண குரத்தி வாக்கு கொடுக்குறா. அதுக்கப்புறம் நிறைய பேர் முயற்சி செய்கிறாங்க, அது நடக்கலை. பருத்தி வீரன் அந்த மூணு பேரையும் கொன்று, எந்த மூணு பேர் அப்படின்னா மணிக்குறவரை பிளான் பண்ணி கொன்ன அந்த மூணு பேரையும் கொல்றான். கொன்னுட்டு அதே மாதிரியே பூரண குருத்தி சொன்ன மாதிரியே மணிக்குறவருடைய மனைவியை அவன் திருமணம் பண்ணிக்கிறான். திருமணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தை பிறந்தது அப்படிங்கிறது கதை. அந்த மணிக்குறவருடைய வாழ்க்கை வரலாறுல அந்த சொல்லப்படுற இந்த விஷயம் வந்து இந்த படத்தில் இல்லை. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த கொலை பண்ணவங்களை பழி வாங்குறதுக்கு அவருடைய தம்பி, அதாவது ஹீரோ டபுள் ஆக்ஷன்ல அவருடைய தம்பி அந்த ஊருக்கு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த மூணு பேரையும் பழி வாங்குறாருங்கிற மாதிரி படம் எடுத்திருக்காங்க. சினிமாவுக்கு நிறைய விஷயங்கள் பூச்சிகள் பண்ண வேண்டிய இது இருக்கு, அதனால அப்படி பண்ணியிருக்காங்க. படம் வேற கொரோனா காலத்துல ரிலீஸ் ஆனதுனால பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தலை அப்படிங்கிறது தெரியுது. எனிவே இந்த முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததா நம்ம இயக்குநர்கிட்ட நேர்காணல் பண்ணலாம். நீங்க முதல் முதலா டைரக்ட் பண்ண படம் எது?
முதல் முதல்ல நான் பண்ண படம் சார் முதல் மனைவின்னு சொல்லிட்டு ஒரு படம்.
என்னங்க முதல்ல படம் எதுன்னு கேட்டா முதல் மனைவிங்கிறீங்க. அப்போ முதல் முதல் மனைவி எப்படி எப்படின்னு முதல் முதல் மனைவி எப்படின்னு எப்படின்னு அடுத்த பதிவுல பாருங்க.
ஆமா.
இயக்குநருடனான நேர்காணல் அடுத்த பதிவிலும் தொடரும். நன்றி.